Hello friends, இன்றைக்கி ஆப்பம் வித் தேங்காய் பால் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் மெஷர்மெண்ட் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போது ஆப்பத்துக்கான மாவு அரைக்கிறதுக்கு நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நார்மல் பச்சரிசி இருந்தால் அதையுமே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கிளாஸ் பச்சரிசிக்கு நான் கால் அழாக்கு வரைக்கும் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். இதில் கால் அழாக்கு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ மூணு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட கிரைண்டர் இருந்தால் நீங்கள் அதுலேயுமே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு எட்டு மணி நேரம் வரைக்கும் புளிக்க வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஓவர் நைட் கூட புளிக்க வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ மழை சீசனாக இருக்குன்றதுனால நான் ஓவர் நைட் புளிக்க வச்சுருக்கேன். இப்போ எட்டு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சு ரெடி ஆகிட்ருக்கும். ஆப்பம் ஊற்றுறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு ஆப்பம் சுட்டிங்கன்னா நல்லா கலர் வரும். இப்போ நல்லா சூடாக இருக்க ஆப்ப கல்லில் ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஊற்றிட்டு ஃப்ளவர் ஷேப்பில் தான் நான் இன்றைக்கி ஆப்பம் சுட போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி மாவு நல்லா சென்டரில் ஊற்றிட்டு சைடில் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா மாவு எல்லா பக்கமும் போய் நல்லா ஃப்ளவர் ஷேப்பில் கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சைடெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் வந்து ஆப்பம் நல்லா கிறிஸ்பியாகவும் நடுவில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கான தேங்காய் பால் அரைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காவை சேர்த்துட்டு இது அரைக்கிறதுக்கும் போதே நான் ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காவோட ஸ்மெல் பிடிக்காதுன்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ எடுக்கிறதுக்கு ஒரு நான் இப்போ வந்து ஒரு ஃபில்டர் வச்சுருக்கேன். அதில் ஒரு நல்ல வெள்ளை கிளாத்து போட்டு அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பாலை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் நார்மல் சர்க்கரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தால் அதையுமே சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாதனால தான் நான் இதை சேர்த்துருக்கேன். இப்போது சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சூடாக இருக்க ஆப்பத்தில் தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் அனுப்பி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.